Free Palestine! Occupation is a crime! From Ireland to Palestine! Occupation is a crime! From Ireland to Palestine! Free Palestine should be free! River to the sea! Free from the river! Occupation is a crime! From Ireland to Palestine! River to the sea! Palestine!
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அயர்லாந்தை பொறுத்தவரையில் பலஸ்தீனுக்கு ஆதரவான ஒரு நாடாக இருக்கின்றது. அதே நேரம் இந்த இடத்தில் உங்களுக்கு ஜூம் பண்ணி பார்க்க முடியும். பலஸ்தீனுக்கு ஆதரவான சில வாசகங்களும் அதற்கான எதிர்ப்பு கோஷங்களும் இடம்பெறுவதனை காணக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் அதாவது வாட்டர்ஃபோர்ட் எனும் அயர்லாண்டின் முக்கியமான பெரியதொரு நகரம், அதாவது சிட்டியில் உயர்ந்ததொரு மலையில் அனைத்து இடங்களுக்கும் விளங்கக்கூடிய வகையில், அதாவது சிட்டியிலிருந்து தூரத்தில் அந்த மலை அமைந்திருக்கிற இருக்கின்றது. என்றாலும் பெரிய எழுத்துக்களில் ஃப்ரீ பலஸ்தீன் என்று அதன் கொடியோடு வாசகம் பொறிக்கப்பட்டுள்ளமை அனைத்து இடங்களிலிருந்தும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஒரு சிறப்பம்சமாகும். அடுத்ததாக அங்கு எதிர்ப்பு கோஷங்கள் வெளியிடும் மக்களில் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, ஐரிஷ் அதாவது அயர்லாந்து மக்களும் இணைந்து கொள்வதும் இன்னும் ஒரு சிறப்பம்சமாக காணப்பட்டது. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அந்த வாட்டர்ஃபோர்ட் என்னும் நகரமாகும்.